بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். அரசின் கவனம் ஈர்ப்பதற்கு, அரசின் கவனம் ஈர்ப்பதற்கு அணி திரண்டு போராட்டம், அணி திரண்டு போராட்டம்.
திக்குமுக்காடி வரும் மக்களின், திக்குமுக்காடி வரும் மக்களின் துயர் நிலையை எடுத்து காட்ட, துயர் நிலையை எடுத்து காட்ட துவங்கப்பட்ட போராட்டம், துவங்கப்பட்ட போராட்டம். வெள்ளம் மழை நின்ற பின்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை. வெள்ளம் மழை நின்ற பின்னும் இயல்பு நிலை திரும்பவில்லை. தேங்கி கிடக்கும் தண்ணீரால், தேங்கி கிடக்கும் தண்ணீரால் தினம் தினம் கண்ணீர்தான், தினம் தினம் கண்ணீர்தான். மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும். அப்பாவி மக்களை துன்படுத்தும், அப்பாவி மக்களை துன்படுத்தும் அரசு இயந்திர அலட்சியங்கள், அரசு இயந்திர அலட்சியங்கள் உள்ளூர் மக்களை உழலச் செய்யும், உள்ளூர் மக்களை உழலச் செய்யும் உள்ளாட்சி நிர்வாக செயல்பாடுகள் மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும், மாற வேண்டும்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை, சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை, சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை, சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை அணி திரண்டு கண்டிக்கிறோம், அணி திரண்டு கண்டிக்கிறோம், அணி திரண்டு கண்டிக்கிறோம், அணி திரண்டு கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை,
சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை,
சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை
சுகாதாரத்துறையின் அலட்சியத்தை
அணி கண்டிக்கிறோம். அணி திரண்டு கண்டிக்கிறோம். சாக்கடை நீர் வடியாததால் அனைவருக்கும் இடையூறு. சாக்கடை நீர் வடியாததால் அனைவருக்கும் இடையூறு. சாக்கடைகள் அகற்றும் வரை, சாக்கடைகள் அகற்றும் வரை போராட்டங்கள் ஓயாது. போராட்டங்கள் ஓயாது. சாக்கடைகள் அகற்றும் வரை, சாக்கடைகள் அகற்றும் வரை போராட்டங்கள் ஓயாது.
தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்கிறதா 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 கேட்கிறதா? ஏழை மக்களின் அவலக்குரல் கேட்கிறதா கேட்கிறதா? எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு எங்கே போச்சு? அரசு இயந்திரம் எங்கே போச்சு? அரசு இயந்திரம் எங்கே போச்சு? அரசியல்வாதிகளின் வாக்குறுதி, அரசியல்வாதிகளின் வாக்குறுதி அத்தனையும் பொய்யாச்சு. அரசியல்வாதிகளின் வாக்குறுதி அத்தனையும் பொய்யாச்சு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கேட்கிறதா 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 கேட்கிறதா? ஏழை மக்களின் அவலக்குரல், ஏழை மக்களின் அவலக்குரல் கேட்கிறதா கேட்கிறதா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த கண்டன உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே எதற்காக நடத்தப்படுகிறது என்று சொன்னால், கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக சென்னையில ஏற்பட்ட மிகப்பெரிய மழையில் சென்னை நகரமே மூழ்கி வெள்ளக்காடானது. இந்த துயரத்திலே மக்கள் சிக்கி தவித்து வெள்ள நீர் பல இடங்களிலே வடிக்கப்பட்டு அகதி முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்தவர்கள் எல்லாம் சொந்த இல்லங்களை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களுக்கு அடுத்த கட்ட நிவாரணம் என்ன என்று சொல்லி தன்னார்வ தொண்டர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய திருநின்றியூர் என்று சொல்லக்கூடிய இந்த பெரியார் நகரில இதுவரைக்கும் வெள்ள நீர் வெளியேற்றப்படாமல் வெள்ள நீரிலே இங்கே உள்ள மக்கள் சிக்கி தவிக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய குடும்பங்கள் சுமார் 4 தெருக்களில் கணக்கெடுத்தால் 4000 குடும்பங்கள் இங்கே இருக்கிறார்கள். 4000 குடும்பங்களுமே வெள்ள நீரில முழுவதுமாக மூழ்கடிக்கப்பட்டு அந்த வெள்ள நீர் முழுவதுமாக தங்களுடைய இல்லங்களிலே சென்றதின் காரணத்தினால இந்த மக்கள் சாலையோரங்களில, ரயில் பிளாட்பாரத்தில, இது மாதிரி சொந்த உறவினர்களுடைய வீட்டில இப்படி தங்களுடைய நேரத்தை காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ள நீர்லாம் எங்க பார்த்தாலும் முடிஞ்சு போச்சு, அதாவது நாங்க வெளியேற்றி விட்டோம் என்று சொல்லுகிற தமிழக அரசாங்கத்திடம் இந்த ஏரியால வெள்ள நீர் வெளியேற்றப்படலை என்கிற அந்த விஷயத்தை அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு சேர்த்த பிறகும் கூட அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் இதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்காமல் காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த நீரை வெளியேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்துகிறது. இதே ஒரு சுயலாபத்திற்காக இந்த ஜமாத் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருப்பதாக நீங்கள் யாரும் எண்ணிவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் இந்த அமைப்பு ஒரு காலத்திலும் உங்களிடத்திலே ஓட்டு கேட்டு வராது. ஏன்னா நாங்க அரசியல் அமைப்பு இல்ல. அதே நேரத்தில் நாங்க அரசாங்கத்தை குறை சொல்ல வேண்டும், அரசாங்கத்திற்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோமா என்று சொன்னால் அதுவும் இல்லை. இதை எடுத்த எடுப்புல இந்த போராட்டத்தை நாங்க அறிவிச்சோமா? இந்த போராட்ட அறிவிப்பு என்பது 3 நாட்களுக்கு முன்பு மாநில நிர்வாகிகள் 2 பேர் களத்திற்கு வந்தார்கள். மாவட்ட நிர்வாகிகள், ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகம் களத்திற்கு வந்தது. பல இடங்களை பார்த்துவிட்டு மாநில தலைமையினுடைய ஆலோசனை பிரகாரம் போராட்ட அறிவிப்பை இங்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த வெள்ளை நீரை நீங்கள் வெளியேற்றவில்லை என்று சொன்னால் மக்களை திரட்டி நாங்கள் போராட்டம் நடத்துவோம், அதற்கு 3 நாள் அவகாசம் தருகிறோம் என்று சொல்லி தமிழக அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்த பிறகுதான் அந்த கோரிக்கையும் தமிழக அரசாங்கத்திற்கு சென்றடைந்த பிறகும் தமிழக அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிக்கிற காரணத்தினாலதான் இன்னைக்கு இந்த போராட்டம் நடத்தப்படுகிறதே ஒழிய இது அவசர கதியில இந்த போராட்டம் நடத்தப்படவில்லை என்பதையும் இந்த அரசாங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் சொல்லிக் கொள்கிறோம். இந்த வெள்ள நீர்ல இந்த மக்கள் சிக்கி தவிக்கிறார்களே, இந்த மக்களுடைய மனநிலையை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் என்பது எதற்கு?
மக்களுக்கு தேவையான திட்டங்களை, மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு தான் ஒரு அரசாங்கம் இருக்கிறது. அதான் அரசாங்கத்துடைய கடமை. தேர்தல் நேரத்துல வாக்குறுதி அளிக்கிறார்களே, உங்களுக்கு நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி, மக்களுக்கு தேவையான திட்டங்களை தேவைகளை நிறைவேற்றுவதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய முதல் கடமை. இந்த பகுதி மக்கள் இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டிய கடமையை உங்களிடத்திலே கோரிக்கையாக வைக்கிறார்களா, அல்லது சட்டத்திற்கு புறம்பாக உங்களுடைய நடைமுறைக்கு புறம்பான கோரிக்கை இந்த மக்கள் வைக்கிறார்களா? சிந்திச்சு பார்க்க வேண்டும். தமிழக அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் என்ன உறுதிமொழியை ஏற்று இந்த ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறீர்களோ, எந்த உறுதிமொழியை நீங்கள் ஏற்றீர்களோ, அந்த சட்டத்தின் பிரகாரம் நீங்கள் நடத்த வேண்டிய செய்ய வேண்டிய அந்த கடமையை இந்த மக்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அவ்வளவு பெரிய மெத்தனமா? அவ்வளவு பெரிய அப்படியே நீங்கள் தூங்கி கொண்டிருக்கிறீர்களா? எப்படிப்பட்ட பேரிடர் இன்றைக்கு அந்த காட்சிகளை, இந்த வெள்ள பாதிப்பு ஏற்படுத்திய காட்சிகளை வீடியோக்களில் பார்த்தால் இரத்த கண்ணீர் வடிக்கணும். பல மாநிலங்கள்ல பல மாவட்டங்கள்ல சென்னை அல்லாத மக்கள் உங்க இந்த மக்களுக்காக வேண்டி எப்படியெல்லாம் பிரார்த்தித்திருப்பார்கள். இந்த மக்கள் சிக்கி தவித்த போது, வெள்ளத்தில் சிக்கி தவித்த போது வெளி மாவட்டங்களில் இருந்து நிவாரணப் பொருட்களை திரட்டி கொண்டு வந்து அந்த மக்களுக்கு விநியோகம் செய்தார்களே, அந்த மக்கள் எப்படி உங்களுடைய துயரை நினைத்திருப்பார்கள், கவலை அடைந்திருப்பார்கள். தங்களுடைய நேரத்தை, தொழிலை, அதனுடைய லாபத்தை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு, குடும்பத்தை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு உங்களுக்காக நிவாரண களத்திலே ஈடுபட்டார்களே, அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய மனிதநேயம், அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மனித பற்று, பாசம், இந்த மக்கள் அவலப்படுகிற பொழுது அந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறதா இல்லையா? நாங்கள் கேட்கிறோம். எப்படிப்பட்ட காலம்! ஒருவனுடைய வாழ்வாதாரம் 25 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் அவன் சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் இழந்துவிட்டு நடுத்தெருவில் வந்து நின்றார்கள். களத்திலே எங்களுடைய தொண்டர்கள், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய தொண்டர்கள் களப்பணி ஆற்றுகிற பொழுது எங்களிடத்திலே வந்து சொல்லுகிற அந்த காட்சிகள், ஒவ்வொருவரும் தங்களுடைய அனுபவத்தை பகிர்கிற பொழுது அந்த காட்சிகள் இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய வகையில் இருந்தது. கோடிக்கணக்கில் சொத்து உள்ளவர்கள் எல்லாம் அங்கிருந்து வராரு, ஒரு பாக்கெட் தண்ணி கொடுங்க. எதுக்கு? வாட்டர் பாக்கெட் வாங்க முடியாத நிலை. ஒரு கோடிக்கணக்கான சொத்து உள்ளவர் ஒருத்தர் மக்களோடு மக்களாக நின்று நிவாரணம் பெற முடியாத நிலையில எங்களுடைய வாகனத்தை பார்த்து விட்டு வாகனத்தை நோக்கி வந்து கேட்கிறார், எனக்கு ஒரே ஒரு போர்வையும் பாயும் கொடுங்க, எனக்கு குளிர் தாங்க முடியல. இந்த மாதிரியான நெருக்கடியில் மக்கள் சிக்கி தவித்தார்களே. வெள்ள நீர் வெளியேற்றப்பட்ட பிறகு ஒரு பாக்கெட் தண்ணி கிடைக்காதா?
ஒருவேளை உணவு கிடைக்காதா என்று சொல்லி எத்தனை மக்கள் ஏங்கி தவித்தார்கள். இப்படிப்பட்ட பேரிடரில் சிக்கி தவித்த இந்த மக்களுக்கு தமிழக அரசாங்கம் காட்டுகிற நிவாரணம் என்ன? உங்களுடைய 5000மும் 10,000மும் இந்த மக்கள் தேவையில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட துயரத்தில் இருப்பார்கள் பாருங்கள். சிந்திச்சு பாருங்க. தமிழக அரசாங்கத்திற்கு இந்த செய்தி சேரவில்லை என்று சொல்லி தமிழக அரசு சொன்னால் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்தையும் கூண்டோட மாத்தணும். அப்படி மாற்றவில்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கம் மெத்தனை போக்கில் இருக்குன்னு அர்த்தம். எப்படிப்பட்ட நிலைமை பாருங்க. அவங்க சேர்த்து வச்ச எல்லா செல்வத்தையும் இழந்துட்டு நாங்க உள்ள போய் பார்த்தா ஒட்டுமொத்த ஊடும் நீர்ல முழுகி இருக்கிறது. ஒரு நாள் நீர்ல நின்று ஒருத்த நின்னா சொறி சரங்கு வந்துருதுங்கிறான், சேத்து புண்ணு வந்துருதுங்கிறான், நிக்க முடியல ஜுரம் வருதுங்கிறான். அப்படி அதுக்கு மேல அவன் எந்திரிச்சு போயிடுறான். இங்க உள்ள மக்கள் கிட்டத்தட்ட 30 நாட்கள் வெள்ள நீரில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நிலையை அரசாங்கம் கவனிக்க வேண்டாமா? இவர்களுக்கான நிவாரணத்தை ஒரு அரசாங்கம் முதல் கட்டமாக செய்ய வேண்டாமா? இதை செய்யாம வேற என்னத்தை இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது? பெரியோர்களை பாருங்க, அவங்க எங்க போய் தங்குவாங்க? முதியோர்களுடைய நிலைமை என்ன? சிறுவர்களுடைய நிலைமை என்ன? ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்தை ரோட்டில் நிறுத்திக் கொண்டு பிழைக்க கூட முடியாத நிலையில குடும்பத்திற்காக வேண்டி வருந்தி நின்று கொண்டிருக்கிறார்கள் ஆண்கள். எப்படிப்பட்ட துயரம், எப்படிப்பட்ட பேரிடரில் இந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்வாதாரத்தை முற்றிலுமாக இழந்து நிற்கிறார்கள். இந்த தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுது? மோடி அரசாங்கத்திட்ட, மோடிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்திட்ட 5000 கோடி இந்த மக்களுக்காக வேணும், நிவாரண பணியை நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் 5000 கோடி வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசு சொன்னிச்சா இல்லையா? எதுக்கு சொன்னீங்க? பேரிடர் என்று சொன்னீர்கள். மத்திய அரசாங்கம் வந்து இதை சாதாரண வெள்ள பாதிப்பாக எடுத்துவிடக் கூடாது, பேரிடர் பாதிப்பாக நீங்கள் கருதி இந்த மக்களுக்கு 5000 கோடியை ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசாங்கம் சொன்னிச்சே. பேரிடர் நேரத்தில் இப்படிதான் உங்களுடைய மீட்பு பணி இருக்குமா? இப்படிதான் இந்த மக்களுடைய நிவாரண பணி இருக்குமா என்று நாங்கள் கேள்வி வைக்கிறோம். அரசாங்கம் இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று செயல்பட வேண்டும். இந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை செயல்படுத்தக்கூடிய அரசாங்கமாக மாற வேண்டும். பாருங்க, ஒரு சொந்த வீட்டுல அவங்க வசிக்க முடியாத நிலைமை, அடுப்பு பத்த வைக்க முடியாத நிலைமை, பிள்ளைகளுடைய புத்தகங்கள் எல்லாம் நீரில் மிதந்து சென்று விட்டன, போட்டுக்கிறதுக்கு ஒரு ஆடை இல்ல, படுக்கிறதுக்கு வீட்லயாவது போவோம் என்று சொன்னால் அவங்க வீட்டுக்குள்ள போக முடியல. இன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை? வெள்ள நீர்னு சொல்றாங்க. இது வெள்ள நீர் அல்ல, இது சாக்கடை, ஃபுல்லா சாக்கடை நீரு. உள்ள ஒருத்தர் போயிட்டு வெளியில வந்தாருன்னு சொன்னா அவர் திரும்பி குளிக்க வேண்டும். ரொம்ப நேரம் அந்த தண்ணீரில் நின்று விட்டு வந்தால் அதுக்கு இன்ஜெக்ஷன் போடணும். அவருக்கு எந்த விதமான தொற்று நோயும் வராமல் இருப்பதற்காக வேண்டி இன்ஜெக்ஷன் போட வேண்டிய ஒரு நிலையில் தான் இந்த மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச காலத்துல துர்வாடை வீச போகுது, எல்லாம் செத்து மிதக்குது ஒவ்வொன்றும். அப்ப இப்படிப்பட்ட சாக்கடையில இந்த மக்கள் இருப்பதை ஆட்சியாளர்கள் இன்றும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன பின்னணி? இந்த மக்களுடைய அரசாங்கத்திட்ட சொன்னா அங்க பக்கத்துல ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரி நிறைந்து இந்த தண்ணி இதெல்லாம் இந்த ஊருக்குள்ள வந்துருச்சு. ஏரியை திறந்து விடுங்க, இந்த நீரெல்லாம் வடிஞ்சிரும் என்று சொல்லுகிற பொழுது அந்த ஏரியை திறக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கிறேன். ஏன் நீங்க இப்படி யோசிக்கிறீங்க? ஒரு எதிர்கட்சியுடைய அந்த ஏரியாக இருந்தால், எதிர்கட்சியுடைய கட்டுப்பாட்டுல இந்த ஏரி இருந்தா அரசாங்கம் இப்படி இருப்பீங்களா? அப்ப ஆளுங்கட்சியுடைய கட்டுப்பாட்டுல இருக்குதா என்றது எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. அதனாலதான் நீங்க திறக்காம மறுக்கிறீங்களா என்று சொல்லி எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. நீங்கள் உண்மையாக இந்த மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய அரசாங்கம் இருந்தால் நீங்க உடனடியாக வரணும். பத்திரிகையில தொலைக்காட்சியில எல்லாம் நீங்க பேட்டி கொடுக்குறீங்க, வாட்ஸ்அப்ல வீடியோ அனுப்புறீங்க, என்ன அனுப்புறீங்க? மக்களுக்காக அரசாங்கம், அரசாங்கத்துக்காக அந்த மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய முதல்வரை பார்த்து நான் கேட்கிறேன், இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அயல் நாட்டிலே இருக்கிறார்களா அல்லது அயல் மாநிலத்திலே இருக்கிறார்களா? இதே சென்னையை விட பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற ஒரு தலைநகரமான திருவள்ளூர் மாவட்டத்திலே இருக்கிறார்களே. இந்த மக்களுடைய அவல குரல் கூட இந்த தமிழக அரசாங்கத்துக்கு கேட்கலையா? இந்த மக்களுடைய கண்ணீரை நீங்கள் துடைப்பதற்கு வரமாட்டீர்களா? எப்படிப்பட்ட துயரத்தை துடைக்காமல் இந்த அரசாங்கம் மெத்தனமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அரசாங்கத்திற்கு சொல்லிக் கொள்கிறோம், ஆட்சியாளர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், இந்த வெள்ள நீரை நீங்கள் உடனடியாக வெளியேற்றுவதற்கு தயங்கினால் பேரிடர் நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பது சட்டம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. சட்டத்தின் பிரகாரம் அந்த நீரை வெளியேற்றுவதற்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தயங்காது. இதை அரசாங்கத்திற்கு சொல்லிக் கொள்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தல் இன்னும் 6 மாசம் தானே இருக்கு. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர்ற நேரத்துல கூட இந்த அரசாங்கம் செவி சாய்க்கலைன்னா அப்ப உன்னுடைய மீட்பு பணி, நிவாரண பணி இந்த பேரிடர் நேரத்துல எந்த அளவுக்கு இருந்துச்சு என்பதை இந்த சம்பவம் தான் சாட்சி. தமிழக அரசாங்கம் இந்த வெள்ளத்துல சிக்கி தவித்த மக்களுக்கு எப்படி நிவாரண பணியை மேற்கொண்டது என்பதற்கு இந்த பெரியார் நகரில் இருக்கக்கூடிய மக்கள் படுகிற இந்த அவஸ்தை தான் சாட்சியாக இருக்கிறது. இதை தமிழக அரசாங்கத்துக்கு சொல்லிக் கொள்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு வரல, சேதி வரலன்னு சொல்லி முதல்வர் சொன்னால் ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்தையும் கூண்டோடு மாற்று. மக்களுக்குத்தான் அரசாங்கம் என்று நீ சொல்வதில் உண்மையாளர்களாக இருந்தால் உடனடியாக அந்த ஏரியை திறந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை தமிழக அரசாங்கத்திற்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். ஒரு பேரிடர் நேரத்தில் கூட ஆட்சியாளர்களுடைய இப்படிப்பட்ட மெத்தனம் இருக்குது என்பதையெல்லாம் நினைத்து நாங்கள் வெக்கி தலை குனிகிறோம். ஒரு சாதாரணமான எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காத ஒரு மனிதன் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து காசு கொடுத்து உதவி செய்யறாங்க. எத்தனை நிகழ்வுகளை பார்த்தோம். ஒருத்தர் நாங்க இப்படிதான் பாக்கெட் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பால் கிடைக்கல, வீடு வீடா கொண்டு போய் பால் விநியோகம் பண்றோம். அந்த நேரத்துல இலவசமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல ஒருத்தர் வந்து 2 பாக்கெட் கூட வாங்கிட்டு போறாரு. தெரியுது 2 பாக்கெட் வாங்கிட்டு போறாருன்னு, கஷ்டத்துல கொடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறோம். நாங்க வீடு வீடா கொண்டு போய் கொடுக்கறத பார்த்துட்டு அந்த பேரிடரில் சிக்கி தவிக்கக்கூடிய அந்த நேரத்துல, நிவாரணம் தனக்கு தேவை என்று சொல்லுகிற அந்த நேரத்துல, தன்னுடைய வாழ்வாதாரத்தை முழுவதுமாக இழந்து நிற்கிற அந்த நேரத்தில் 3 பாக்கெட்டு பால் வாங்கிட்டு போன ஒரு ஆளு கொண்டு வந்து திரும்பி வந்து சொல்றாரு, பாய் இந்தாங்க 2 பாக்கெட்டு. ஏங்க இல்ல, நீங்க குடுக்கறத பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் கிடைக்கணும்ல, எல்லாருக்கும் கிடைக்கணுமா இல்லையா? நானே 3 வாங்கிட்டானா, இந்தாங்க 2ன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தானே, அந்த வெள்ள நீரில் இலகி தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் இழந்தானே, அவனுக்கு இருக்கிற மனிதநேயம், அவனுக்கு இருக்கிற இந்த மனித பாசம் பற்று இந்த அரசாங்கத்திற்கு இருக்கணுமா இல்லையா? அதை தான் நாங்க கேட்கிறோம். வெள்ளத்துல ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் இழந்தவன் காட்டுகிற மனிதநேயத்தை கொஞ்சமாவது இந்த பகுதி மக்களுக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசாங்கத்திற்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இதுல வேற காரணம் சொல்லுது அரசாங்கம், நாங்க இப்ப வெளியேற்ற முடியாது. வெளியேற்றுறதுக்கு என்ன காரணம் கேட்கிற? பேரிடர் நேரத்துல ஏதாவது காரணம் இருக்குதா? காரணம் இல்லாமல் நீரை வெளியேற்ற முடியும், எதை வேண்டுமானாலும் அரசாங்கம் செய்யும். சுனாமி மாதிரி நேரத்தில எல்லாம் நாங்கள் களப்பணி ஆற்றணும். அந்த இங்கெல்லாம் குப்பை அள்ளணும். சுனாமி வந்த பொழுது கடற்கரையில் பிணங்களை நாங்கள் அள்ளினோம். அந்த நேரத்துல நான் வசிக்கிற பகுதியில ஒரு தாசில்தார் வந்து சொல்கிறார், தம்பி உங்களுக்கு உணவு பண்டம் இப்ப கிடைக்காது, எல்லாம் கடையை மூடிட்டாங்க, இந்த நேரத்துல உங்க கிடைக்காது, மக்கள் அகதிகளாக கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள், உங்களுக்கு என்ன தேவை என்று சொன்னாலும் எந்த கடையை வேண்டுமானால் உடைத்து நீங்கள் அந்த பொருளை எடுத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு அந்த அனுமதியை வழங்குகிறேன் என்று சொல்லி எங்கள் பகுதி தாசில்தார் சொன்னார். ஏன் தெரியுமா? பேரிடர் நேரத்தில் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், சட்டம் எங்களுக்கு தெரியாதா? பேரிடர் நேரம் என்று சொல்லி தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் காரணம் சொன்னால் யாரை முட்டாளாக்க பார்க்கிறீர்கள்? இந்த மக்கள் எல்லாம் பாமர மக்களாக இருக்கிறதுனால காரணம் சொல்றீங்களா? அப்ப காரணம் சொன்னா அந்த மக்களை திருப்திப்படுத்தலாம்னு பாக்குறீங்களா? பேரிடர் நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும்? ஆமை வேகத்தில் இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்கிறது. நீதிமன்ற உத்தரவு தேவையா? நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்கிற பொழுது கூட அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கு இன்னும் அவகாசம் இருக்குது, இன்னும் அவகாசம் இருக்குது. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றுவதற்கு என்ன அவகாசம் தேவை? அவகாசம் தேவையா? அவகாசம் வழங்கப்படக்கூடிய நிலையில் இந்த மக்கள் இருக்கிறார்களா? நீங்க பாருங்க, அதாவது துன்பம் என்பது இயற்கையாக ஏற்படக்கூடிய துன்பம் என்பது ஒன்று, செயற்கையாக வரக்கூடிய துன்பம் என்பது ஒன்று. ஆனால் இங்கே முன்பு இந்த சென்னையிலே தமிழகத்திலே ஏற்பட்டது இயற்கையான பேரழிவு.
இயற்கையான அந்த துன்பம். ஆனால் இன்றைக்கு பெரியார் நகரில சிக்கி தவிக்கக்கூடிய இந்த மக்களுக்கு இப்ப இவங்க அடையக்கூடிய துன்பம் இயற்கையா? இயற்கையான துன்பத்தில் அவங்க இருக்கிறாங்களா? செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய துன்பம். அதே நேரத்தில் தமிழக அரசாங்கத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், இந்த நீரை வெளியேற்றுவதில் யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ அவர்கள் மீதும் நீங்கள் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த மக்களுடைய குரல் தமிழகம் முழுவதும் ஒலிக்கும். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வர்ற நேரத்துல கூட இந்த மக்களுக்காக வேண்டி சேவையாற்ற இந்த அரசாங்கம் தயங்கினால் அடுத்த முறை ஆட்சிக்கு வரும்னு உங்களுக்கு ஆசை இருக்குல்ல, என்ன இருக்குல்ல? எண்ணம் இருந்தால் கட்சிக்காரெல்லாம் பார்க்காத, எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, அவன் எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, மக்கள் தான் எனக்கு வேண்டும் என்பதை உணர்ந்து தமிழக முதல்வர் செயல்பட வேண்டும் என்று சொல்லி தமிழக முதல்வருக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். இந்த நிவாரணத்தை அரசாங்கம் உடனடியாக செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தே இதை கையில் எடுத்து அதற்கான வேலையை இறங்கும் என்பதையும் இந்த ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر، الله أكبر.